Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? செகண்ட் டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆகும் போது புதன்கிழமையிலேருந்து England versus India at Edgbaston, Birmingham. Right, first test தான் தோத்துட்டோம். ஆனால் ஃபிஃப்த் டே லாஸ்ட் செஷன் வரைக்கும் போச்சு. ரெக்கார்ட் சேஸ் அவங்களது 372. இதுக்கு முன்னாடி 369 தான் சேஸ் பண்ணியிருக்காங்க. அது ஆஷஸில் 2019இல். அதில் பென் ஸ்டோக்ஸ் 129 அடித்தார். லாஸ்ட் விக்கெட்டு போலர் அவர் கூட சேர்ந்து கிட்டத்தட்ட 92 பார்ட்னர்ஷிப்னு நினைக்கிறேன். இவ்வளோ அந்த டெஸ்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அவங்க 67 all out, England all out ஆகி ஃபோர்த் இன்னிங்ஸில் சேஸ் பண்ணாங்க. பென் ஸ்டோக்ஸ் ஸ்டில் ரிமெம்பர் அந்த இன்னிங்ஸ் ஆஷஸில் ஹீடிங்லியில் அந்த கிரவுண்டில் தான் போன வாரம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் நம்ம தோத்தோம். எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ எனி மொமெண்ட் கேமை மாற்றக்கூடிய ஒரு பென் ஸ்டோக்ஸ் போலிங் ஆகட்டும் பேட்டிங் ஆகட்டும். ரைட், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்தார். அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்டாங்க, என்ன பதில் சொன்னு கிடக்குதுன்னு சொல்லிடுறேன். செகண்ட் டெஸ்ட்டை பற்றி சொன்னார். அப்புறம் நல்ல ஸ்டார்ட் பேருக்கு ஒரு டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிட்டிங்க அந்த மாதிரி கேட்டாங்க. எஸ், நல்லா ஓகே, ஒன் அப்பு ஒன்று ஜெயிச்சிட்டோம். ஆனால் இப்போ புது டெஸ்ட் மேட்ச்சு, புது வென்யூ, புது க்ரௌடு. ஸோ எல்லாமே we have to start from zero. ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், காம்ப்ளெக்சன்சி கிடையாது அப்படின்னாரு. 5 நாள் வேறு போச்சு ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சு. அண்ட் இப்போ எங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே செகண்ட் டெஸ்ட்டுன்னு கேட்டார். சேஸ் பிக் சேஸ், இது ரெக்கார்ட் சேஸ் 371, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, எங்களோட எபிலிட்டியை பற்றி எங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் நிறையா இருந்தது. எங்களுக்கு தெரியும் நாங்கள் எங்களால் சேஸ் பண்ண முடியும், ப்ரொவைடட் யாராவது ஒருத்தர் மட்டும் அங்கே இருக்கணும். ஃபோர்த் இன்னிங்ஸில் சேஸ் பண்ண போகிறோன்றது எனக்கு தெரிஞ்சு தான் நான் டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்ததுன்னு அவர் சொன்னார். அவர் போலே தெரியும், fourth innings we are ready, big score chase பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், அதுபடி தான் நாங்கள் போனோன்னு. பென் டக்கெட் 100 அடிச்சிட்டார் அதில். ஆமாம், ஜோ ரூட் ஒரு 50 தெரிஞ்சிருக்கும், போன வாரம் நடந்தது தான். அப்புறம் கேட்டார், போலிங்கில் கலக்கிற பேருக்கு நீ 4 விக்கெட் வேறு எடுத்துட்ட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அப்படின்னு கேட்டார். சிரிச்சார். எஸ், அண்ட் கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. ஏன்னா 20 ஓவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையும் செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு 15 ஓவர் 35 ஓவர் வேறு போலிங் போட்டேன். டயர்டாக இருந்தது. பட் 5 டேஸ் ஃபீல்டில் இருந்து போலிங்கும் போட்டு பேட்டிங்கும் பண்ணி 3 நாள் ரெஸ்ட் கிடச்சிது எங்களுக்கு. இப்போது 3 டேஸு அண்ட் செகண்ட் டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டோன்னு. என்னோடய பெர்ஃபார்மன்ஸை வச்சு வைஸ் நான் ஹாப்பி தான் அந்த விக்கெட்ஸ் எல்லாம் எடுத்தது. அண்ட் ரிதத்தில் இருந்தேன் நான், ஸ்பெல் வாஸ் ரைட். அண்ட் என்னோடய ஸ்பீடு தான் ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஸ்பீடும் அதே ஸ்பீடை கன்சிஸ்டண்ட்டாக 35 ஓவரும் நான் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் அண்ட் செகண்ட் இன்னிங்ஸை கண்டினியூவாக போட்டது வந்து எனக்கு I am happy, my body is cooperating. என்னோடய பர்ஃபார்மன்ஸும் டீமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, அது ரொம்ப ஐம் ஹாப்பின்னு. அப்புறம் கேட்டாங்க, ஜோப்ரா ஆர்ச்சர் வந்துட்டார் பேருக்கு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ற மாதிரி கேட்டார். சொன்னார், லாங் டைம் அவர் டெஸ்ட் விளையாடி அண்ட் ஒயிட் பால் கிரிக்கெட் தான் அவர் நிறையா விளையாண்டார் இங்கிலாந்துக்கு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ். அவர் டெஸ்ட் டீமில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். லாஸ்ட் டைம் அவர் டெஸ்ட் மேட்ச் விளையாண்டது பல வருஷத்துக்கு முன்னாடி, அப்போ வேறு ரெஜிம்னார். ஆமாம், அப்போல்லாம் வந்து உங்களுக்கு பேஸ்பால் கிரிக்கெட் கிடையாது, பிரெண்டன் மெக்கெல்லாம் கிடையாது, வேறு கேப்டன் வேறு கோச் இருந்த பீரியட். அதை சொல்கிறார்.
இப்போ வேறு செட்டப் எல்லாமே டிஃப்ரெண்ட் செட்டப். ஜோஃப்ரா ஆர்ச்சர் மாதிரி குவாலிட்டி பவுலர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஆல்தோ இந்த டெஸ்ட் மேட்ச்சில் அவர் இல்லை, செகண்ட் டெஸ்ட் மேட்ச்சில், but going down the series கண்டிப்பாக அவருக்கு சான்ஸ் கிடைக்கும்னாரு. ஆமாம், இவங்க சேம் 11 ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சுப்மன் கில் தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேட்டாங்க, பல நோண்டி நோண்டி கேட்டாங்க யார் விளையாட போகிறாங்கன்ட்டுன்னு. டாஸ் போடும்போது தான் நாங்கள் சொல்லுவோன்ட்டார். ஆமாம், ரைட். ஆனால் எனக்கு தெரியும் கண்டிப்பாக நாளைக்கு நிதிஷ் ரெட்டி விளையாட வைப்பாங்க. ஷார்துல் டாக்கூருக்கு பதில் bring in one spinner Kuldeep Yadav இல்லைன்னா வாஷிங்டன் சுந்தர் வந்தால் நல்லாயிருக்கும். இது என்னோட ஒப்பீனியன். என்ன பண்ணுறாங்கன்னு இந்தியா டாஸ் போடும்போது தான் நாங்கள் சொல்ல போகிறோம். இவங்க ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க சேம் டீம்னு சொன்னார். ஆர்ச்சர் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் இல்லை, போக போக பார்ப்போம். ஆர்ச்சர் கையில் பால் இருக்கும்போது something or the other will happen. Red Balo white Balo அவரோட ஸ்பீட் ஆகட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நெட்ஸில் வேறு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அவர் எங்கள் நெட்ஸில் போடும்போது தான் தெரியுது அவரோட ஸ்பீடு, அவரோட ஸ்விங்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த ஸ்பீடு அந்த ஸ்விங்கை நான் விளையாடுறேன் அப்படின்னு கொஞ்சம் பெருமையாக பேசினார். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், மொயின் அலி வந்தார் பேருக்கு பஷீருக்கு ஏதோ சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டார். சொன்னார், ஆமாம், great of the great player representing இங்கிலாந்தில் ஒன்று மொயின் அலி. அவர் வந்து பஷீருக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறது, பெப்டாக் வைக்கிறது, பேசுறதே பெரிய விஷயம். நிறைய கற்றுக்கலாம் பஷீரும். அவர் ஸ்குவாடில் இல்லை ஆக்சுவலாக மொயின் அலி, பட் ஸ்பெஷலாக கூப்பிட்ருக்காங்க வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க என்னென்ன பண்ணுறேன்னு. ஸோ அவர் வந்து பஷீர் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாராம். நெட்ஸில் கொஞ்சம் போலிங்லாம் போட்டு கொஞ்சம் ட்ரிக்ஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அதுதான் அவர் பெருமையாக சொன்னார். இன்னும் சீனியர்ஸ்லாம் வந்து ஜூனியருக்கு சொல்லிக் கொடுக்குறது வெரி குட், வெரி வேல்யூபிள். அந்த மாதிரி அட்வைஸு. என்ன தான் டீமில் இருக்கும்போது டீம் மீட்டிங்கில் பேசுறது வேறு, இப்போ சோஷியலாக மேட்சுக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லை மொயின் அலிக்கு. அந்த நேரத்தில் அவரோட டிப்ஸுக்கு வாங்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் பஷீருக்கு நல்லது அது அப்படின்னாரு. அப்புறம் எட்ஜ் பஸ்டர்னா உங்கள் ரெக்கார்ட் நல்லா இருக்கு பேருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டார். ஆமாம், எங்கள் ரெக்கார்ட் ரொம்ப நல்லா இருக்குது எப்போதுமே, it's a good ground. ஆனால் சப்போர்ட்டுன்னு பார்க்கும்போது 50-50 இருக்கும் இந்த கிரவுண்டில் தான். இங்கிலாந்துக்கும் இருக்கும், இந்தியாவுக்கும் இருக்கும். India is a very good team, ஃபுட்டும் நல்லா இருக்கும் இங்கே அப்படின்ட்டார். ஆமாம், எல்லோரும் சிரிச்சாங்க. Food is good also here, it helps, நல்ல ஃபுட்டும் கிடைக்கும் இங்கன்ற மாதிரி தமாஷ் பண்ணார். பும்ரா பற்றி கேட்டால், பும்ரா நாளைக்கு விளையாடுவாரா இல்லையா என்ன, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, அது எங்கள் ப்ராப்ளம் இல்லை, அது இந்தியன் டீம் will decide, அது அவங்க பிரச்சனைன்ற மாதிரி கடந்து போயிட்டார். ரிஷப் பந்தை நல்ல புகழ்ந்துட்டு பேசினார். கேட்டாங்க ரிஷப் பந்தை பற்றி என்ன நினைக்கிறேன்னு. சொன்னார், ஈவன் தோ அவர் என்னோட ஆப்போசிஷனாக இருந்தாலும் அவரோட பேட்டிங் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா ஃபார்மேட்லையுமே very dangerous batsman, I enjoy வாட்சிங் ஹிம்னார். ஏன்னா அவ்வளோ பெரிய player Ben Stokes is telling I enjoy வாட்சிங். 2 செஞ்சுரி 2 இன்னிங்ஸ்லேயே அடிக்கிறது is not easy. But எங்களுக்கு தெரியும் அவர் அட்டாக் பண்ணும்போது ஏதோ ஒரு பால் டாப் எட்ஜ் ஆகும், கேட்ச் ஆகும்னு. பட் அப்படி தான் அவர் விளையாடுவார். It's nice to see. And இந்தியாவே வெரி குட் டீம், அவங்ககிட்ட ரொம்ப நல்ல டீம் இருக்குது. அண்ட் 200 in 2 innings அடிக்கிறது is not easy. அந்த மேனர் he plays ரொம்ப குயிக்காக விளையாண்டதும் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஆப்போசிஷனாக இருந்தாலும் நான் ரசித்தேன். I love வாட்சிங் ஹிம் பிளேயிங் அப்படின்னு. இதுதான் இவரு கொடுத்த இன்டர்வியூ பென் ஸ்டோக்ஸை டக்குன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நீங்கள் இதை பற்றி உங்களுக்கு சொல்லுங்கள். பொருள் பார்த்தது முன்னாடி லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.